வண்டியில் இருக்குதுடா, வண்டியில் இருக்குதுடா, வண்டியில் இருக்குதுடா.
வந்து டெம்போலியா?
ஆமாடா.
யோ, அது இல்லையா?
ஆ
அமைதி கேட்கவும். ஓ, சீராகத்திற்கு தெய்வ சபை.
ஏய்,
சபை சபை.
ஆணாக பிறந்த அப்பன்மார்களும் பெண்ணாக பிறந்த அருமையாரும் தாய்மார்களும் இது பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகளும் இச்சிங்காரச்சாவில் வந்திருக்க ஸ்ரீ பச்சியம்மன் நாடக சபா எங்கள் குரு சுப்பிரமணிய வாத்தியார் சார்பாகவும் மற்றும் விஜயன் வாத்தியார் சார்பாகவும் மற்றும் கண்டக்டர் மூர்த்தி வாத்தியார் சார்பாகவும் என் நெஞ்சார்ந்த முத்தன் முதற்கண் வணக்கம்.
அப்பா மார்களும் தாய்மார்களும் மாணவர் மாணவிகளும் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வணக்கம் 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 வணக்கம்.
எல்லாம் ஜோரா கைத்தட்டு. ஐயோ ஐயோ, அட கை தட்டுங்க
டேய் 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 டேய்,
டேய் டேய், ஓடுறா ஓடுறா.
ஏன் போற?
அண்ணா.
ஏண்டா எம்ப
அண்ணோய், இந்த ஊர்ல ஒரு நிமிஷம் கூட கூத்தாட மாட்டேன்.
ஓய், ஏன்டா என்னடா ஆச்சு?
ஏடா டேய்
யோ, கூத்தாட மாட்டேயா?
ஏன் என்ன காரணம்?
ஏன்னா கோமாளி முத முதல்ல வெளியே வந்திருக்கிறேன்.
ஆ ஆமா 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 ஆமா, மழை நனையாதான் உள்ள வா.
கோமாளி உற்சாகமா இருக்கணும். ஆ, கூத்து வர்றீங்களும் உற்சாகமா கூத்து பார்க்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் ஒரு முறை ஜோரா கை தட்ட சொன்னேன்.
ஆ ஆமா, சரி சரி.
யாருமே கை தட்டல. இங்க உட்கார்ந்து ஒருத்து விடாம கை தட்டுனா கூத்தாடுவேன்.
ஆ ஆ
இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷத்துல மழையை படபடன்னு வர வச்சிருவேன்.
ஏய், முட்டாளா, மழை வர வச்சுட்டு நீ பேரு எங்க போல பண்ணாகிறது?
ஏய் டேய், ஆகாது.
யோ, கை தட்ட சொல்லியா?
ஓய் அக்கா, எல்லாரும் ஜோரா ஒரு டைம் கை தட்டிடுங்க. இல்லைன்னா கோமாளி கூத்தாட மாட்டோம். நான் கை தட்டுங்க அக்கா. ஐயா கை தட்டாயா? ஆ அப்படி வர்ற எல்லாம் கை தட்டிட்டாங்களா? வர்ற.
கை தட்ட சொல்லியா?
ஏய் டேய்,
கை தட்ட சொல்லியா?
ஐயா கை தட்டுங்க அக்கா.
கை தட்ட சொல்லியா?
ஐயா கை தட்டுங்க ஐயா.
கை தட்ட சொல்லியா? ஐயா கை தட்ட சொல்லியா?
ஐயா கை தட்டாயா? ஐயா சின்ன காக்கா ஐயா கை தட்டாயா?
கை தட்ட சொல்லியா? தட்ட சொல்லியா?
கை தட்டாயா? ஐயா
கை தட்ட சொல்லியா?
ஐயா கை தட்டாயா? ஐயோ அண்ணா,
ஓய்,
இப்ப நீ சொன்ன மாதிரி எல்லாரும் கை தட்டிட்டாங்கல்ல?
ஆமா
இதுக்கு முன்னாடி நீ பாட்டுக்கு கூத்த வேண்டாம்னு சொல்லிட்டு பேக் எடுத்துட்டு போனது இல்ல, போனது ரைட்டுண்ணா.
ஆமா, ஆ
ஏன்டா நீ போறதெல்லாம் போ, வேற ஒரு ஆள் கூட கோமாளி வேஷம் போட்டு நாங்க ஆடி விடுவோம்.
சரி,
ஆடிக்குவோம்.
ஆடி விடுவ.
ஏன்டா போறதான் போற,
ஆ,
ஆ ஆ
உன் பேக் எடுத்துட்டு போனா பரவாயில்ல, ஏன்டா என் பேக் எங்கடா எடுத்துட்டு?
ஏய் இருடா, ஏய் இருடா, ஏய் இருடா, ஏய் இருடா.
உன் பேக் எடுத்துட்டு போனா பரவாயில்ல, பொண்ணு வேஷக்கார பேக் எடுத்துட்டு போயிட்டு அந்த ஆள் எப்பறம் வேஷம் போடுறது?
அண்ணா அண்ணா அது யாரு பையே?
ஏன் பைடா?
ஊம் பையா.
என்னுடைய பைடா,
யோ அத்தா ஊம் பையா, தங்களுடைய பையா.
என்னுடைய பைடா. அப்படி கேளு.
அண்ணா எல்லாம் ஜோரா கை தட்டிட்டாங்க.
ஆமா ஆமா
ஆனா இங்க வாடா.
சொல்ற.
ஆனா ஏன் கூட பிறந்த மூணு தங்கச்சிங்க கை தட்டல.
ஆ ஆ உன் தங்கச்சி கூத்து பார்க்க வந்திருக்குதா?
என்ன கூத்து பார்க்க வந்திருக்குதாவா?
என்ன சொல்ற?
டேய் அண்ணன் ப கூத்தாடுறான்னு சொல்லி பள்ளி பத்துல இருந்து இங்க கூத்து பார்க்க வந்திருக்கிறாங்க.
ஓய் ஆ ஆ பள்ளிப்பாளையத்துல இருந்தா பாடுறா. எங்கடா உன் தங்கச்சி இந்த கூட்டத்துல ஆடுறா?
என் தங்கச்சி பாத்திருக்கியா?
இல்லடா, பார்த்ததேடா.
பா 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 குபே.
அண்ணன் கூத்தாடுறான், நல்லா இருக்கட்டும், பேர் வாங்கிட்டு தானே தட்டுவாங்க.
ஆ நல்லா இருந்தாலும் கை தட்டுவாங்க. எப்படி கை தட்டுறாங்க?
எப்படிடா?
கோமாளி நாசமா போகட்டும், கோமாளி நடுவீதியில போகட்டும், கோமாளி அனாமத்தா சாவுட்டுன்னு கை தட்டுறாங்க.
ஓ ஆடா.
இவங்க மூணு பேர் நல்லா கை தட்டணும்.
ஏய் முன்னையா தட்டிட்டாங்க, அதெல்லாம் அருமையா தட்டிட்டாங்க.
கை தட்டிட்டாங்களா? ஆ ஓய் ஆமா,
அண்ணா ஒரு ஆள் ஒட்டு சொல்லி கூப்பிட்டுல ஒட்டுறதுல பல விதமான வாசைகள் இருக்குது, எக்கச்சக்கமான பாசைகள் இருக்குதுடா.
பல விதமா இருக்குதா? எப்படி?
அதாவது நின்னுட்டு ஒட்டுனா எனக்கோ புதிங்கால் வாதம்.
ஆ ஓ நின்னுட்டு ஓட்டுனா உனக்கு கூதி வாதம்.
தப்பு தப்பா பேசாதனா.
ஆ நின்னுட்டு ஓட்டுனா உனக்கு குதிங்கால் வாதம்.
ஆமா, குமிஞ்சிட்டு ஓட்டுனா இடுப்பு உருண்டா சுருங்க,
ஆ ஆ ஓ உனக்கு இடு குமிஞ்சிட்டு ஓட்டுனா இட்டு புரண்ட.
இடுப்பு உருண்டா மட்டும். ஆமா, வலி எடுத்துக்குதுண்ணா.
சரி.
அதனால அண்ணா நான் வந்து நீங்க உட்காந்துட்டு ஓட்டலான் இருக்கிறேன்.
ஆ உட்கார்ந்து ஓட்டுறியா?
ஆமாண்ணா, ஏன்னா குடிக்கிற எனக்கு நல்லா வாட்டமா இருக்கணும், ஊத்துற உனக்கு நல்லா வசமா இருக்கணும்ல.
சரி உட்கார ஐயா. ஆ தோட்டமா இருக்கணும். ஆமா சரி உட்கார ஐயா, உட்காரு.
அதனால நான் உட்காந்துக்கிறேண்ணா. உட்காந்துக்கிட்டா நான் உட்கார்ற பாருண்ணா, நீ ஊத்துனா.
ஏய் உட்கார்றா.
ஓய் எப்படிண்ணா?
அந்தாண்ட வாட்டம் தெரியல, இந்தாண்டு.
ஐயா இங்கேயா?
ஆமா ஆமா.
ஆ சரிண்ணா.
ஏண்டா டேய் உட்கார, நீ உட்கார்ந்துக்கிட்டியே.
ஆ
ஏண்டா முப்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி கோயில்ல எல்லாம் லைட்டு கட்டி ஊர் பொதுமக்கள் அனைவரும் கூத்து பார்க்கணும். கூத்துட்டா கூத்து பாக்குறீங்க, கூத்து பார்ப்பாங்க, உன் நாரி போன சூத்த பார்ப்பாங்கடா.
நீ தான் உட்கார சொன்ன.
இப்படி உட்காரியா திரும்பி?
அட இப்படி சரிண்ணா, உட்காந்துக்கிறண்ணா.
ஆமா உட்காந்துட்டா கை ரெண்டு வாயில வச்சுக்கோ.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கொட்டிக்கிட்டியா? அது என்னையா நடுவுல ஓட்ட?
எந்த ஓட்டையை கேட்குற?
இந்த ஓட்ட.
இந்த ஓட்டையா?
ஆ
ஏ இது ஆயா கொடுத்த ஓட்டை நான் பிறக்கும் போதே இருக்குதுடா.
பிறக்கும் போதுதான் இருக்குது.
ஆமாடா.
சரிண்ணா கண்ணு முடிக்கோ.
ஆ மூடிட்டுடா.
மூடிட்டியா?
ஆ ஓ ஊத்து ஊத்துறா.
ஓட்டுட்டா ஓட்டுட்டா ஊத்துறண்டா ஊத்துறண்டா ஊத்துறண்டா.
ஆ ஆ
ஐயோ
ஏண்டா டேய், நானும் குடிக்கிற விஷயத்துல பெரிய ஆளு.
ஓய் ஓ, குடிக்கிற விஷயத்துல பெரிய ஆளு.
எங்க அப்பா என் தாத்தா என் முப்பாட்டு எல்லாம் மிஞ்சின ஆளு.
ஆ, குடிக்கிறார குடியார கூதி நீ.
எது பழக்கத்துல? பழக்கத்துல.
அட குடி பழக்கத்துல.
ஆமா, எங்க அப்பா என் தாத்தா எல்லாம் முப்பாட்டு எல்லாம் மிஞ்சின ஆளுனா குடி பழக்கத்துல.
சரிண்ணா. ஆ,
ஒரு ஆளை ஒட்ட சொல்லி கூப்பிட்டு ஓடியாந்து ஒட்டுனா ஒரு தெளிவு தண்ணி, சாராய தண்ணி, ஒரு பீரு பிராந்தி, இந்த மாதிரி ஏதாவது ஊத்துங்கன்னு பார்த்தா ஏண்டா ஒரு ஆளை உட்கார சொல்லி கடவாய்க்கு ரெண்டு கல்லு கொடுத்து கண்ணை ரெண்டு மூட சொல்லி ஏடா பேண்டை கழட்டி கை சோடு எடுத்து வந்து வாயில வைக்கிறேன்.
ஓட்டுனா. ஆ ஆ, பார்த்தா ஆ கல்ல கொடுத்து ஆ
நான் அந்த வழக்கு நான் வந்துக்கிறேன்டா.
அண்ணா இங்க பாரு, ஓட்டுறதெல்லாம் இங்க இல்ல.
ஓய் ஆ ம்
அதுக்கெல்லாம் எங்க போகணும் தெரியுமா?
எங்கடா போகணும்?
செம்பாம்பளி கூத்தம்பளி அங்க போய் பிய்ய பார்த்தா, யா
ஏன் இங்கிருந்து அவ்வளவு தூரம் போற? இப்படி வெடிச்சு ரோட்டோரமா சோளக்காட்டுக்குள்ள போய் பாரு, உனக்கு என்னென்ன ரகத்துல வேணும்?
பார்த்தா அப்படியே கலர் கலரா வேணுமா, திரி திரியா வேணுமா, கட்டி கட்டியா வேணுமா, இல்ல தோசை தோசையா வேணுமா, என்ன பிய்யவா?
வேணுமா? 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 வேணுமா?
யோ இல்லையா, அங்க போய் பார்த்தா
ஆ அட அங்க போய் பார்த்தா
பத்திரகாளி அம்மன் வரத்தால பிறந்த
பத்திரகாளி அம்மன் வரத்தால பிறந்த
நாடார் பெருங்குடி மக்கள்.
ஓ நாட்டால பிறந்த நாடார் பெருங்குடி மக்கள்.
பெருங்குடி மக்கள் எப்படி தெரியுமா?
சரி சரி. ஆ ஆ ஆ பனைமரத்தை கட்டி பிடிச்சி நீ பண்ற மாதிரியா?
இங்கிருந்து நேரா போய் நேரா போய் அப்படியே பனைமரத்தை கட்டி பிடிச்சி பண்ற நான் பண்ற மாதிரியே. ஆமா,
பனைமரத்தை கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி காலோட கால் பின்னி.
கட்டி பிடிச்சி காலோட கால் பின்னி போய் உங்க அக்கால போய் பின்னுடா. ஏ பனை மரத்தலா.
ஓ பனைமரத்தை அப்படி காலோட கால் பின்னி ஆ
ஆமா, காலோட கால் பின்னி அப்படியே உந்தி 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 ஏறி.
உந்தி உந்தி ஏறி.
என்ன உந்தி உந்தி ஏறி?
நீ தானே சொன்ன.
ஏய், நான் ஏற மாதிரி ஏறுறா.
டேய் நீ ஏறுற மாதிரி எல்லாம் எனக்கு ஏற தெரியாதுடா.
ஏறி மேலே ஏறி மட்டையை பிடிச்சி அப்படியே பட்டு பட்டுன்னு தட்டுனா அப்படியே சொட்டு சொட்டுன்னு ஒழுகும் ஐயா.
ஏறி கட்டைய பிடிச்சி ஆ எங்கடா
எங்கடா வாட்டி காட்டுற தாயாளி?
ஓய்
எதடா சொல்லிட்டுக்கிற?
யோ, பனை மரத்துல ஏறி பட்டு பட்டுன்னு தட்டுனா அங்கதான் ஒட்டுறது, இங்க ஓட்டுறது இல்ல.
ஆனா அங்க பனை மரத்து மேல. சரி சரி. ஆ ஓ அங்கதான் ஒட்டுறாலும் ஊத்துறாலும் இங்க கிடையாதுங்கிற.
ஆமா ஆமா.
சரிடா, நாங்க என்ன ஊரு எந்த வேலைன்னு கேக்குறேன் அண்ணா.
வேற என்ன கேக்குற? ஆமா.
நாங்களாம்
ஆ ஏய், நீங்களா யாரு, எந்த ஊருக்காருங்க?
அண்ணா அட நாங்களாம் யாரு என்ன வேலை எந்த ஊருன்னு கேக்குற அண்ணா.
ஆமா. ஆ
அதான் நாங்கெல்லாம் சேலம் மாவட்டம்.
ஆ, சேலத்துல மாவட்டம்.
சேலம் மாவட்டம்
ஓ, சேலம் மாவட்டம், எடப்பாடி வட்டம், ஆ ஆ.
எடப்பாடி வட்டம், கொங்கனாபுரத்துக்கு அருகாமையில் உள்ள மூலப்பாதையை சேர்ந்த ஸ்ரீ பச்சியம்மன் நாடக சபா.
ஓ, பச்சியம்மன் நாடக சபா.
அது மட்டும் இல்ல, இன்னும் எங்கள் வாத்தியார் யார் யாருங்கிற இன்னும் அதாவது ஆலாங்காட்டூரை சேர்ந்த இன்னும் மாது வாத்தியார் அவர்களும், இன்னும் கோவலங்காட்டை சேர்ந்த இன்னும் மூர்த்தி அவர்களும், இன்னும் மூலப்பாதையை சேர்ந்த விஜயனன் அவர்களும், இன்னும் மற்றும் எங்கள் குளிப்பிட்டியை சேர்ந்த சுப்பிரமணியம் அவர்களும், இவர்களெல்லாம் இணைந்து நடத்தும் பச்சியம்மன் நாடக சபா.
ஆ, யாரு யாரு? ஆ, அவர்களும், ஆ, அவர்களும், அவர்களும், அவர்களும். ஓ, பச்சியம்மன் நாடக சபா.
ஆமாடா, நாங்க தான் நைட்டு வேலைக்காரரு.
சரிண்ணா, நீங்க யாருண்ணா? என்னது புரியல.
ஓய், நைட்டு வேலை தூங்குவோம், வேலை தூங்குவோம்டா, வேலை தூங்குவோம்டா.
பகல்ல நைட்டு, பகல்ல நைட்டு, பகல்ல சோத்துக்கு என்ன உம்? யோ, என்னையா
ஏய், நைட்ல வேலை பகல்ல தூங்குனா சோத்துக்கு என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறிய?
சோத்துக்கு என்னையா பண்ணுவீங்க?
வெடிய முப்பது தான் ஆடுறோம் பாடுறோம் உழைக்கிறோம்.
ஆ
வெடிஞ்சோடனே ஊருக்காரங்க எல்லாம் சேர்ந்து சம்பளம் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா?
ஆ, நல்லா கொடுப்பாங்க.
என்னது சம்பளம் கொடுப்பாங்க?
யோ, சம்பளையா? ஆமா.
அப்படி சொன்னாலும் உனக்கு புரியலண்ணா.
புரியல, தெரியலையா?
நைட்டு வேலைன்னா தெரியலங்கிற. டேய் நாடகக்காரரா.
ஏன்னா நாடகக்காரன் சொல்றியே, ஆடிக்கார பார்த்திருக்கேன், பெஞ்சுக்கார பார்த்திருக்கேன், நீ சொல்றிய நாடகக்காரு, அதுக்கு எத்தனை வீதம்?
ஓய், ஆமா, பாத்துருப்ப பாத்துருப்ப. ஆமா,
அது பெட்ரோலா டீசலா கேஸா?
நான் ரோட்ல எல்லாம் போயிருக்கு அந்த காரையா சொன்னேன்?
ஆ ஆ, இது ஓகே.
அந்த காரு இல்லடா. ரைட்டு, அந்த கார் இல்லடா பைத்தியக்காரா.
ஆ ஆ,
சுருக்கமாக சொல்ல போனா நாங்களாம் ஒரு நட்டு வித்தார்.
என்னது நீங்களா தட்டுவனு விட்டு பசங்களா?
தட்டுவான்னு விட்டு பசங்கடா, நட்டு வித்தாரா.
ஆ, யோ, எனக்கு புரியலையா?
டேய், சுருக்கமாக சொல்ல போனா கவலையை போக்கும் கலை தெருக்கூத்தாடிகள்.
ஆ, ஏனானா ஏன் உங்களுக்கு பதினாறு பேர்த்துக்கு ஐயா பிள்ளை சிக்காது, இதை கிளவிக்கிட்டு போறீங்க.
எதுக்குடா? கிளவிலடா, மனதிலே உள்ள கவலையை போக்கும் கலை தெருக்கூத்தாடிகள் நாடகக்காரர்.
ஆ,
சுருக்கமாக சொல்ல போனா
ஓ, நீங்க கவலை போக்கும் கலை கூத்தாடிங்க.
ஆமா, நாடக அதாவது சொல்ல போனா ஒரு நாடக நடிகர்கள்.
ஓ, நாடக நடிகர்கள்.
அதாவது எட்டிலே உள்ளதை படித்து பிள்ளை நாட்டிலே உள்ள மக்களுக்கு எடுத்து உரைப்பது எங்களுடைய வேலை.
அப்படியா?
ஆமாடா. ஓய், எதுக்குடா
அண்ணா, நான் உங்களை தான் தேடிட்டு வந்தேன். எங்க பாட்டியா புழக்கு போட்டா.
கூட்டி அள்ளி ஒரு ஓரமா கொட்டுறா?
என்னது? யோ, அது இல்லையா, எங்க பாட்டியா செத்து போயிட்டா.
ஆ சரி சரி.
சாவறதுக்கு முன்னாடி பேராண்டி பேராண்டி, என்னது வீரபாண்டியா?
ஆ ஆ அங்க இருக்குது அரியானூருக்கு பக்கத்துல. ஆமா.
யோ, அது இல்லையா, பேராண்டி பேராண்டி, நான் ஒரு காலத்துல செத்து போன பிறகு ஏன் குழிக்கு பக்கத்தால சமாதி கூத்து ஆடுறான்னு சொன்னான்.
ஆ அட பேராண்டி பேராண்டி, ஒரு நாளைக்கு நான் செத்து போயிட்டா. ஆ ஆடா, செத்து போன குளிக்க பார்த்தா ஒரு சமாதி குத்தி ஆடுன்ட்டா.
அதனால நான் வெத்தலை பாக்கு கொடுக்க வந்திருக்கிறேன்.
என்ன வெத்தலை கொடுக்க வந்தீங்களா நீங்களா?
ஆமாயா, நானே தாயா.
தெரியாம உங்களை அடிச்சிட்டுனா என்ன மன்னிச்சுக்குங்க.
அண்ணா சரி பரவாயில்ல, நல்லாரு.
ஆமாண்ணா.
அண்ணோய், நீங்க சம்பளம் எவ்வளவு கேட்பீங்க?
ஓய் அண்ணா, இப்பெல்லாம் ஒரு நாங்க எப்படி பார்த்தாலும் ஒரு பன்னெண்டு பதினஞ்சு பேத்துக்கு மேல போறோம்.
பதினஞ்சு பேத்துக்கு மேல.
சில ஊர்ல பார்த்தா இருபது பேருக்கு கூட போறோம்.
ஆ
மிகப்பெரிய கூத்தெல்லாம் ஆடணும்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு பேருக்கு கூட போறோம்.
சரி.
அதனால அவ்வளோலாம் வேண்டாம், ஒரு பதினஞ்சு பேத்துக்கு தகுந்த மாதிரி ஆனா ஒரு முப்பத்தையாயிரம் கொடுத்துடணும்.
ஆ ஆ, தகுந்த மாதிரி. அடா மூதேவி பிடிச்சவனே, ஏன்டா என்னை பார்த்தா முப்பத்தையாயிரம் ரூபா கொடுக்குற மாதிரியே தெரியுது.
ஏன்னா சரி கொஞ்சம்
அடிச்சுன்னா அப்படியே பல்லு சில்லறை காசோட கொட்டி போயிரு.
சரி, ஏதோ குறைச்ச ஒரு
என்ன கொட்டிக்காரற ஆளை பார்த்து ரேட்டு கேட்க மாட்டேங்கிறான்.
ஓ அதானே.
அண்ணா சரி இருபதாயிரம் கூட பத்தாயிரம் குறைச்சுக்கிறேன்.
ஏன்டா என்னை பார்த்தா முப்பத்தையாயிரம். டேய் முப்பதாயிரம் இங்க பாரு, முப்பது. டேய் முப்பதாயிரம் ரூபாய் கேட்கறியே.
ஓய் ஆமா
நான் ஒரு நாளைக்கு சிகரெட் குடிக்கிற விலையா முப்பதாயிரம் ரூபாய்.
அதான் சாமி.
நெசமாலுமா
ஏய் பணத்தெல்லாம் வெளி வீட்டில் வைக்கிறதுக்கு இடம் இல்லாம பணத்தை வெளியில குத்திட்டு வந்திருக்கிறேன்.
அப்ப சேர்த்து கேளு. அதானே,
மூளைப்பாதையில் ஒரு டீ வாங்கி கொடுறான்னு கேட்டுட்டு இருந்தா.
டேய் வெளியே சொல்லாதடா.
ஓய் சரி அண்ணா, இன்னும் சேர்த்து கேட்க சொல்றேன் அண்ணா, ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்துருண்ணா.
கேளு, சேர்த்து கேளு. ஆமா. அட அயோக்கிய பையனே, ஏண்டா என் என்னடா உன்னை சொல்றது?
ஏண்டா
டேய்
ஏன்னா முப்பத்தாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் வந்துட்டுண்ணா.
ஏய் ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்கறியே.
ஓய் ஆ
நான் ஒரு நாளைக்கு சாராயம் குடிக்கிற விலையா ஐம்பதாயிரம் ரூபாய்.
அது உண்மைதான்.
அது வேணா உண்மையான வார்த்தை இப்ப சொன்ன பாத்தியா?
ஆ உண்மை வழி சொல்லிடணும்லப்பா.
இது இப்பதான் உண்மையான வார்த்தை சொல்லிருக்கிற. ஆமா ஆமா.
ஒரு நாளைக்கு சாராயம் குடிக்கிற விலையா ஐம்பதாயிரம் ரூபாய்.
அதோ சாமி, அப்படின்னா சேர்த்து கேளுங்கிற எத்தா அண்ணா.
இன்னும் சேர்த்து கேளு, சேர்த்து கேளியா. ஓய் ஆ எழுபத்தையாயிரம் ரூபா.
சரி அது வேணா ஒரு எழுபத்தையாயிரம் கொடு. ஆ ஓய் ஆமா,
யோ எழுபத்தையாயிரம் ரூபாய் கேட்கறியே. இங்க இது என்ன ஊரு?
இது என்ன ஊரு? ஆசாரிக்காடு.
ஆச்சாரிக்காட்டுல இருந்து எங்க ஊரு பள்ளிப்பாளையம் வரைக்குமே நெடுவா தென்னை மரம் இருக்குது இல்ல, அந்த தென்னை மரத்துல தேங்காய் காய்ச்சி கீழே விழுந்தா அவங்களுக்கு ஒரு நாள் கூலியே எழுபத்தையாயிரம் ரூபா.
ஆ ஆ ஆமா. ஆ தேங்காயை பொறுக்கி போறவங்களுக்கு ஒரு நாளைக்கு கூலியா?
எழுபத்தையாயிரம் ரூபா ஒரு நாள் கூலி.
யோ
சண்டால தென்னை மரம் இருக்குதா?
யோ என்னையா கேக்குற?
ஓய்
தென்னை மரம் இருக்குதாவா?
ஆ ஓய்
டேய் பொறுக்கி போட முடியுமா உன்னால?
யோ, நாங்க பொறுக்கி போட்டுருவோம்,
வந்துடுறேன், அந்த வேலைக்காவது வந்துடுறேன்.
ஓய்
நாங்க பொறுக்கி போட்டுருவோம்.
நான் வரணும் அந்த வேலைக்கு முடியாது.
உன்னால முடியாதையா? இதார நெருப்புல தண்ணி ஊத்துன மாதிரி.
நான் படிக்க போறேன்டா.
நீ ஓ உன்னால முடியாதியா?
ஏன் நான் முடியல முடியல முடியும்.
ஓ முடியாதியா? முடியாதியா?
ஏன்டா முடியாது?
மண்ணாதி ம மண்ணாதி மண்ணே மண்ணு தின்னு புட்டான்.
ஏன் ஏன்
உங்க ரெண்டு பேர்த்தினால முடியாது.
எப்படி முடியா பாரு.
முடியாது?
அங்க தென்னை மரம் என்னதான் இருந்தா தானே பொறுக்கி போடுவேன்.
உங்களுக்கே தென்னை மரம் இல்லையா?
என்னது இல்ல.
சுருக்கு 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 அகோல தென்னை மரமே இப்போ இல்லையா உனக்கு?
ஆ ஓய்
ஏய் அண்ணா, ரவுண்டா காட்டுற ஒரு கோடி கொடுத்துரு.
ஒரு கோடி,
ஆமா ஒரே கோடி போதும் போதும்.
ஒரு கோடி போதுமா?
எங்க நாங்க செட்டில் பதினஞ்சு பேத்துக்கு போதும். அந்த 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 சம்பளமே மீதினா.
இதுக்கு மேல சேர்த்து கேட்க மாட்டியே. ஏன்னா செட்டில் எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க?
ஓய் இன்னைக்கு நாங்க பதினஞ்சு பேர் வந்திருக்கிறோம்.
பதினஞ்சு பேர் வந்திருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
ஏன்னா ஒரு கோடி போய் வாங்கினா பதினஞ்சு பேர்த்துக்கு கிழிச்ச ஒரு ஆளு கோமனு கூட பத்தாது.
ஓய் ஆ
எப்படியா பதினஞ்சு பேர்த்துக்கு ஒரு கோடி பத்தும்?
எந்த கோடி சொல்ற?
நீ எந்த கோடி கேட்ட?
நான் பணத்துல ஒரு கோடி கேட்டேன்.
நான் பணத்துல ஒரு கோடி சொன்னேன்.
ஏய் நான் பணத்துல கேட்டா என்ன நீ பணத்துக்கு போற கோடி சொல்லிட்டு இருக்கிற?
ஓய் சரி அண்ணா, ஏதோ பாட்டு பாடுவீங்களா?
ஓய் அண்ணா, எங்க தொண்டை டெஸ்ட் பண்ணுங்கிற இப்ப நல்லா பல பலன்னு சுத்தமா தான் இருக்கும்.
ஆ ஆமா, எடுத்துருவா, அருவாளை வெட்டி போடுறேன்.
எதுக்குடா வெளிய வெளிய பார்த்தா பல பலன்னு தான் இருக்கும், உள்ள கொஞ்சம் கராமுரான்னு கேரள கூட வரும்.
ஓ இந்த ஆ
அதெல்லாம் நீ தான் அனுசரிச்சுக்கணும்.
வரோம்.
சரி அண்ணா, சரி ஒரு நாடகத்துல பாட்டு பாடினா.
ஓய் அண்ணா பேச ரெடி ஆயிருச்சு.
ஆ
வாத்தியார் அனுப்பிச்சுடுறேன். எதற்காக நாடகம் என்ன காரணம்னு அவரை கேட்டு தெளிவா தெரிஞ்சுக்கணும்.
சரி வாத்தியார் வா சொல்லியா.
நான் வர சொல்றேன் பாரு.
வாங்க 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 வாங்க
வாங்க, வணக்கம் வணக்கம்.
வாங்க சார். அண்ணா, நீங்க தான் வாத்தியாரா?
இல்லப்பா,
ஆ
நானும் நாடகரத்தான்.
ஓய், நீங்களும் நாடகக்காரு.
ஆமா சரி.
அண்ணா, இன்று தினமா எதற்காக நாடகம்?
என்ன ஸ்ரீலாஸ்ரீ, அதாவது கோரணப்பட்டி அருகாமையில் உள்ள ஆசாரிக்காட்டில் இருந்து அருள்மளித்து வருகின்ற அருள்மிகு முனியப்ப சுவாமி,
ஆ ஆ ஆ ஆ கருப்பு சாமியோட பேத்த கூதி வாத்தியார்னு கூட பார்க்க மாட்டேன்.
கருப்புசாமி.
கருப்பு சாமி.
ஆமா, கருப்புசாமி ஆலய வேலைகள் எல்லாம் நுனிதமாக செய்து அஷ்டபந்தன கும்பாபிஷேக விழாவை நிறைவு செய்யும் வண்ணம் இன்று ஓரிரு நாடகத்தை குருபெரியோர் அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆ ஆ ஆ சரி அண்ணா, இன்று வைத்துக்கூடிய நாடகம் என்ன? என்னடா
நெருப்பு வந்துருச்சு.
நெருப்பு வந்துருச்சா?
ஆ,
என்ன நாடகம்?
அது அன்னைக்கானது, அது இல்ல நண்பா.
ஆ ஓய்
தக்கன் யாகம்
ஓ, தக்கன் யாகம் இல்லையனே.
இல்லையே கன்னிமார் பிறப்பு,
ஆ ஏழு கன்னிமார் பிறப்பு.
சப்த கன்னிகள் பிறப்பு.
அண்ணா, இந்த நாடகத்துல முதல் முதலா வருவது யாரு?
சரி, முதல் முதலாக அதாவது தக்கன் யாகம் செய்வதற்காக அவரே வர்றாரு.
ஆ ஆ ஆ ஓ, தக்கனே யாக முதல்ல வராரு.
ஆமா,
சரிண்ணா, நீங்க போயிட்டு அவர் வர சொல்லி உண்ணா, வர சொல்லி உண்ணா.
என்னது? All the best.
Ah okay. தக்கன் வருகிறார் வருகிறார் வருகிறார்.
ஏய் தேவாதி தேவர் போற்றோம் தேவகுல நானே. ஏய் நாளைக்கு நான் பெருமநாடி வந்தேன். ஏய் வீராதி வீரன் மன்னர்களை சபை வந்தேன். தேவாதி தேவர் போட்டும் ராஜகுல தந்தது.
அடேங்கப்பா.